வேளாண் பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை அறிவித்து ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று விவசாயிகள் கூட்டமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர்.
குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி விவசாயிகள் மேற்கொண்டுள்ள டெல்லியை முற்றுகையிடும் போராட்டம் தொடர்கிறது. பஞ்சாப் ஹரியானா எல்லையான ஷம்புவில் முகாமிட்டுள்ள விவசாயிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் இன்றைய பேச்சுவார்த்தை குறித்தும் அடுத்த கட்ட போராட்டம் குறித்தும் கலந்தாலோசனையில் ஈடுபட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய விவசாயிகள் கூட்டமைப்பின் தலைவர் சர்வான் சிங் பாந்தர், ஒன்றிய அரசு நினைத்தால் ஒரே இரவில் அவசர சட்டத்தை கொண்டுவர முடியும் என்றார். கார்ப்பரேட்டுகளின் கொள்கையை தடுக்கவே இந்த கோரிக்கையை வலியுறுத்துவதாக பந்தர் கூறினார்.
करते 3-4 पर वो लूट हमारी जो कारपोरेट से करवा रहे हैं, हम उसे बंद करवाना चाहते हैं पहले स्टेप में। आगे की C2+50 की लड़ाई अपने आप में जारी है।
இதனிடையே டெல்லியை முற்றுகையிட்டுள்ள விவசாயிகளின் போராட்டத்தை ஆதரித்து ஹரியானாவைச் சேர்ந்த குர்நாம் சிங் சாருணி தலைமையிலான பாரதிய கிசான் யூனியன் பிரிவினர் குருக்ஷேத்ரா, யமுனா நகர் மற்றும் சிர்சா உள்ளிட்ட பல இடங்களில் டிராக்டர் அணிவகுப்பு நடத்தினர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய சாருணி, போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தொழிலாளர் மற்றும் சர்பஞ்ச் சங்கங்களின் மகா பஞ்சாயத் கூட்டம் இன்று நடைபெறும் என்றார். பஞ்சாபில் BKU அமைப்பு பாட்டியாலாவில் முன்னாள் பஞ்சாப் முதல்வர் அம்ரீந்தர் சிங், அபோஹரில் பாஜகவின் பஞ்சாப் பிரிவு தலைவர் சுனில் ஜாகர் மற்றும் பர்னாலாவில் கட்சியின் மூத்த தலைவர் கேவல் சிங் தில்லான் ஆகியோரின் இல்லங்களுக்கு வெளியே தர்ணா நடத்தியது. பஞ்சாபின் 13 மாவட்டங்களில் உள்ள 21 சுங்கச்சாவடிகளில் போராட்டம் நடத்தி விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். போராட்டத்திற்கு ஆதரவாக கோரிக்கையை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி 21 அன்று உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், ஹரியானா மற்றும் பஞ்சாப் உள்ளிட்ட 4 மாநிலங்களில் தர்ணா போராட்டம் நடைபெறவுள்ளதாக சம்யுக்த கிஷான் மோர்ச்சாவின் தலைவர் ராகேஷ் திகாயத் அறிவித்துள்ளார். முசாஃபர்பூரில் பேசிய அவர், கோரிக்கைகளை ஒன்றிய அரசு நிறைவேற்றாவிட்டால் டெல்லி சலோ என்னும் டிராக்டர் பேரணி பிப்ரவரி இறுதி வாரத்தில் நடைபெறும் என்றும் அவர் உறுதிபட கூறியுள்ளார். டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுடன் ஒன்றிய அமைச்சர்கள் 4வது முறையாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். இந்நிலையில் பிரதமர் மோடியின் ஆட்சி நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு சாபக்கேடாய் மாறியிருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம் செய்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.